உலகத்திலே வலிமையான இராணுவம் எது அப்படின்னா பட்டியல்லாம் தனித்தனியாக போகும். அந்த பட்டியலை எழுதிக்கிட்டு இருக்கும்போதே கையை தட்டி விட்டுருவாங்க. டேய் ஏன்டா தட்டி விட்ட அப்படின்னு கேட்டால், பிள்ளையார் சொல்லி கீழே நேட்டோங்கிற அமைப்பை போடு, அதுதான் உண்மையிலே வலிமையானது தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. மூஞ்சியை பார்த்தோம்னா ஐரோப்பா மூஞ்சியாக இருக்கும். கழுதை பொய்த்தொலைன்னு பேப்பரையே கசக்கி போட்டு வந்துடணும். அவனும் அதைத்தான் விரும்பியிருப்பான். ஆனால் உக்ரைன் யுத்தம் அப்படியே தலைகீழாக மாற்றி போட்டுருச்சு. ஏன் அப்படின்னா அமெரிக்கா வலிமையான நாடு தான், யாராச்சும் போய் தாக்குறோமா திருப்பி அவனும் தாக்குவாங்கிற பயம். ரஷ்யா வலிமையான நாடு தான், ரஷ்யாவுக்குள்ள தாக்குதல் யுத்தங்கள் அப்படின்னு ஒன்றும் கிழிக்கலை. ரஷ்யா போய் உக்ரைனுக்குள்ள நிற்கிது, அதோட தாக்கம் தான் அங்கே இருக்கே ஒழிய ரஷ்யா கூட யாராச்சும் மோத போறார்களா? இதே மாதிரி தான் ஒவ்வொரு நாடும் வெயிட்டேஜோட உட்கார்ந்துருக்கு. ஆனால் உக்ரைன் யுத்தத்தில் நேட்டோங்கிற அமைப்பு தான் முழுக்க எல்லா ஏற்பாடும். நேரடியாக ஆட்களை இறக்கலை, வாடகை இராணுவம் பேரில் ஆட்களை இறக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களோட ஆயுதங்கள் தான் அங்கே பெரும்பாலும் தோத்து போகுது. அவர்களோட இராணுவ திட்டமிடல் தான் பெரும்பாலும் அங்கே தோத்து போகுது. உக்ரைனுக்குன்னு சொந்தமாக திட்டமிடல் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப கம்மி, 0.5 அப்படின்ட்டு போயிடலாம், எது 100க்கே. அப்போ இந்த நேட்டோ அமைப்பு அப்படிங்கிறது ஏறக்குறைய ஒரு பேப்பர் டைகர் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. இப்போ பேப்பர் டைகர்னு நிரூபணமானதை வச்சுட்டு உலகத்தை மிரட்ட முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா மிரட்ட முடியாது. ஆனால் நாங்கள் நேரடியாக இறங்கலைல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியலாம். அப்படி சொல்லிக்கிட்டு நீ மட்டும் திரிடா, என்னைய சேர்க்காத அப்படின்றச்சு அமெரிக்கா. அன்னை அமெரிக்காவை பொறுத்தவரையும் சிம்பிளாக அவனுக்கு மைலேஜ் எடுத்துக்கிட்டே இருக்கணும், ரெவென்யூ பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதுக்காக தான் பல விஷயங்களை ஏற்பாடு செஞ்சு கைக்குள்ளே வச்சுக்குவார்கள். அப்படி ஒன்று தான் நேட்டோங்கிற அமைப்பு. அது பேப்பர் டைகர்னு உலகத்துக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நீயே சொல்லிக்க திரி, இல்லை இல்லை நாங்கள் நேரடியாக இறங்கலை, ஆனால் அந்த கூத்து கோமாளித்தனத்தை அமெரிக்கா செய்யாது, டொனால்ட் ட்ரம்ப் செய்யவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி மனுஷன் சத்தியம் பண்ணி தன்னோட தளபதியை இறக்கி விட்டாரு. எலான் மஸ்கு பிடிச்சிக்கிட்டாரு, நேட்டோலேருந்து அமெரிக்கா வெளியேறணும் அப்படிங்கிறத. ட்ரம்ப்பு இதை சொன்னார். என்ன அப்படின்னா, நேட்டோவில் நான் தாண்டா கூட செலவு பண்ணுறேன், 5% உன் ஜிடிபியில் செலவு பண்ணு அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஐரோப்பாவில் இருந்த வீரர்களை கூப்பிட்டுக்கிட்டாரு. மிச்சம் உள்ள வீரர்களுக்கு நீ சம்பளம் போடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பஞ்சாயத்தை மிக விரைவில் கிளப்பி விடுவார். இது எல்லாம் எதுக்கு அப்படின்னா, இந்த பேப்பர் டைகர் இனிமேல் தேவையில்லை அப்படின்னு அமெரிக்கா முடிவு பண்ணிருச்சு. தேவையில்லை அப்படின்னு அமெரிக்கா முடிவு பண்ணோடனே ஆப்கானில் என்ன செஞ்சார்களோ அதை இமீடியட்டாக செய்யறதுக்கு யோசிக்கவே மாட்டார்கள். என்ன ஒன்று, பைடன் நிர்வாகம் அதை சொதப்பி அசிங்கப்பட்டு செஞ்சாங்க. ட்ரம்ப் நிர்வாகம் அதை கெத்தா ஒரு மைலேஜோட செஞ்சு முடிப்பாங்க. இதுதான் அமெரிக்கால வித்தியாசம். செயல் ஒண்ணுதான், ஊரு கைகொட்டி சிரிக்குதா இல்லை ஊரு கைகொட்டி பாராட்டுதா அப்படிங்கிறதான் அவன் ஸ்டைலு. ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் கேட்கவே வேணாம், பைடன் சொதப்புன மாதிரி சொதப்ப போகிறதே இல்லை. நேட்டோல இருந்து வெளியேறுற மூடுக்கு அமெரிக்கா வந்துருச்சு. சரி, அமெரிக்கா வெளியேறினா ஐரோப்பா என்ன பண்ணும் அப்படிங்கிறதான். இதுவரையும் மேக்ரான்லாம் பொதுவாக வாய் பேசுவார், ஜெர்மனி வாய் பேசுது என்ன அப்படின்னா, அமெரிக்காவை பின்னாடி நாங்கள் வரமாட்டோம், அமெரிக்காவை நம்பி நாங்கள் இல்லை, ஐரோப்பாவுக்குன்னு தனி இராணுவம் வேணும் அப்படின்னு ஏன்டா பேசிக்கிட்டே இருக்கீங்க, செஞ்சு தொலைங்கடா அப்படின்ட்டு விலகிக்கிறார்கள். விலகும்போது நேட்டோல அமெரிக்கா பம்ப் பண்ண டாலர்கள் அப்படிங்கிறது கணிசமாக அமெரிக்காவுக்குள்ளேயே இருக்கும். அதை வச்சு அமெரிக்கா தேவையான இடங்கள்ல தேவையான கூட்டணியை சிம்பிளா உருவாக்கிட்டு போயிடப்போது. இன்னைக்கு நிலைமைக்கு அமெரிக்காவுக்கு என்ன தேவை? சீனாவை தட்டி வச்சிடணும், தட்டி அப்படியே புதைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இருக்கார்கள். அதுக்கு தான் இம்பிட்டு ஏற்பாடு. நேட்டோவுக்கு பம்ப் பண்ண 70% மேல அமெரிக்காவோட ஃபண்டிங்ல தான் அந்த நேட்டோங்கிறது உயிரோட்டத்தோட இருக்கு. அதுல 35% தூக்கி போட்டாலே போதும், சீனாவை ஒழிச்சு கட்டிடலாம் இந்த பிராந்தியத்துக்கான கூட்டணிக்கான செலவு அப்படிங்கிறது. மிச்சத்தை வச்சு மஞ்சள் குளிக்கலாமே. அமெரிக்காவை பொறுத்தவரைக்கும் கேட்கவே வேணாம். அமெரிக்கா விலகுனதுக்கு அப்புறம் ஐரோப்பா எதிர்த்து நிற்குமா அப்படின்னு கேட்டால், எதிர்த்து நிற்கிறதுக்கு முதல்ல அவர்களுக்குள்ள ஒற்றுமை வேணும். பேரு தான் ஐரோப்பா, ஆனால் உள்ளுக்குள்ள போனோம் எந்த பிரச்சனையும் வெளியில இருந்து வரல அப்படின்னா உள்ளுக்குள்ள அவன் கத்தி எடுத்து குத்திக்குவாங்க. அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை, பங்காளி சண்டையை கூட வந்துடும் இவனுங்க சண்டையை ஓயாதுங்கிற அளவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் உள்ள ஒரு பகுதி தான் ஐரோப்பா. ஆனால் வெளியில அப்படியே ஐரோப்பா யூனியன், நேட்டோ அப்படிலாம் சொல்லிக்குவாங்க. ஒரு நாட்டில் கூட பத்தவன் தலையிடாம நிம்மதியா ஒரு தேர்தலை நடத்திக்க முடியாது. அப்படியே அந்த தேர்தல் நடத்தினாலும் மொதல் அறிக்கை இவன்கிட்ட இருந்து போகும், அவனுக்கு ஜெயிச்சிடலாம் செல்லாது அப்படின்ட்டு, நீ என்ன அந்த நாட்டுக்காரனாடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு சண்டை போடுவார்கள். அப்ப பாதுகாப்பு அந்த ரீதியிலேயே முதல் அச்சுறுத்தல் வந்துடும். அமெரிக்கா வெளியில செய்யற கூட்டணிக்கு இடைஞ்சல் பண்ண முடியாது. அந்த கூட்டணியில வாடா அப்படின்னாலும் பேசாம வந்து உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிரும். இதுவே அமெரிக்காவுக்கு பெரும் வெற்றி. அமெரிக்கா நிழல்ல இருந்து அவனை தள்ளி வச்சுட்டு மீண்டும் எங்கெல்லாம் தேவையோ அங்க தூக்கிட்டு போற ஒரு அழகான ஸ்ட்ராட்டஜியை ட்ரம்ப் நிர்வாகம் செய்ய ஆரம்பிச்சிட்டார்கள். அடுத்த கட்டமா ரஷ்யாவை எதிர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டா, ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குற வேலையை தான் மும்முரமா பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு பக்கம் அமெரிக்கா இல்லை, இன்னொரு பக்கம் பக்கத்துல உள்ள ரஷ்யாவும் இல்லை அப்படின்னா அவர்களுக்கு பெரும் இடைஞ்சலா போயிடும். அதனால அந்த ஜோன்ல இருந்து முதல்ல வெளிவந்துடணும். இவ்வளவு நாள் எப்படி திட்டிக்கிட்டே எல்லா பர்ச்சேஸையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோமோ அதே ஃபார்மேட்டுக்குள்ள போயிடுவோம் அப்படின்னு விரும்ப ஆரம்பிச்சிருவார்கள். அதுக்கடுத்து மெயினான விஷயம் அமெரிக்கா விரும்புறது, இந்த ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு வச்சு நாடகம்லாம் இனிமேல் போட முடியும், நாடகம் போடுறதுக்கு நேரமும் இருக்காது, நாடக கொட்டாயும் இருக்காதுங்கிற மாதிரி கிளஞ்சு போயிடும் எல்லாம். அதனால ஐரோப்பாவை முற்றிலும் தட்டி அவர்கள் காலடியில வைக்கக்கூடிய நிகழ்வு தான். விடிஞ்சோடனே நடந்துருமா? சொல்லவே முடியாது. ட்ரம்ப்போட நிர்வாகத்தை பொறுத்தவரையும் எதுவுமே சொல்லி தொலைய முடியாது. விடிஞ்சோடனேவும் நடக்கும், இல்லை ஒரு வருட காலங்களில் மெல்ல மெல்ல நடக்கும், என்ன வேணாலும் நடக்கும். ஆனால் ஐரோப்பாவோட செல்வாக்கு அப்படிங்கிறது சரிய தொடங்கிருச்சு. என்ன ஒன்று பிள்ளையார் சொல்லி போட்டது அண்ணன் அமெரிக்கா அப்படிங்கிறனால படபட படபடன்னு சீட்டு கட்டு மாதிரி சரிஞ்சிருவாங்க. அவனுங்களுக்கும் அது புரிஞ்சு போச்சு. அதனால எப்படியாச்சும் தப்பிக்க முடியுமா அப்படின்னு ரவுண்ட் அடிக்க தான் இந்தியாவுக்கு வந்திருக்கார்கள். இந்தியா கிட்ட வந்தா தப்பிக்க முடியும். ஆனா சமமான மைலேஜ் இருந்தா மட்டும்தான் தப்பிக்க முடியும். வாய் பேசக்கூடாது, சமமான மைலேஜுக்கு ஒத்துக்கணும். எங்க மூளை மட்டும் 300 கிராம் இல்லை 350 கிராம் அப்படின்னு வாய் பேசினா போய் நீயே இருந்துக்க அப்படின்னு பத்தி விட்டுரும் இந்தியா. அதே மாதிரி இந்தியாவோட உள்நாட்டு விவகாரங்கள்ல வாய் பேசினாலும் பத்தி விட்டுரும். இந்தியாவை அவங்க நாட்டு ஏஜென்சியில காட்டினா ஒழுங்கா காட்டினா பிரச்சனை இல்லை. குப்பை தொட்டியே தான் காட்டி நான் டைட்டில் கார்டு போடுவேன் அப்படின்னா உரிச்சு விட்டுருவாங்க. இப்படி வாழை சுருட்டிக்கிட்டு வந்து போனா இந்தியா சார்ந்து மைலேஜ் எடுக்க முடியும். ஆனா அன்னை அமெரிக்காட்ட இருந்து தப்பிக்க முடியுமா? வாழ்ற களவு மைலேஜ் எடுக்கலாமே ஒழிய தப்பிக்க முடியாது. ஐரோப்பாவோட அழிவு காலம் இனிதே ஆரம்பம். அதை இன்னமும் வேகமா தூண்டுற மாதிரி தான் ஜெலன்ஸ்கியோட ஒவ்வொரு செயலும் இருக்கு. நன்றி, வணக்கம்.